கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 1 சாமுவேல் முதல் அதிகாரத்திலிருந்து. மலை தேசத்தானும் சோப்பீம் என்றும் ராமாதாயீம் என்றும் அழைக்கப்படும் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பெயர் எல்கானா. எல்கானாவின் தகப்பன் பெயர் யோரோகாம். ஏரோகாமின் தகப்பன் பெயர் எலிகூ. எலிகூவின் தகப்பன் பெயர் தோகு. தோகுவின் தகப்பன் பெயர் சூப். இப்படியும் அழைக்கலாம். சூப்பின் மகன் தோகு. தோகுவினுடைய மகன் பெயர் எலிகு. எலிகுவின் மகனின் பெயர் ஏரோகாம். ஏரோகாமின் மகன் பெயர் எல்கானா. இந்த எல்கானாவை பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்கானா என்ற பெயரை கொண்ட ஒரு லேவிய கோத்திரானுடைய வம்ச வழி வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் இணைந்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்கானாவிற்கு 2 மனைவிகள் இருந்தார்கள், அன்னாள் மற்றும் பென்னினாள். பென்னினாளுக்கோ பிள்ளைகள் பிறந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. எல்கானா சேனைகளின் கர்த்தரை பணிந்து பலியிட்டு குடும்பமாக தேவ சமூகம் சென்று வருவதை, வருடத்திற்கு ஒரு முறை சீலோவிற்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். சீலோவிலே இருக்கிற தேவனுடைய பலிபீடத்தில் கர்த்தரின் ஆசாரியனான ஏலியின் 2 ஆண் பிள்ளைகள் ஓப்னியும் பெனேகாசும் இருந்தார்கள். எல்கானா வருடந்தோறும் பலியிடும் நாளில் தன் மனைவிகளாகிய அன்னாளையும் பென்னினாளையும் அவளின் எல்லா ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையுமாக அழைத்து செல்வது வழக்கமாக இருந்தது. பலி செலுத்திய பின்பு பங்கு போட்டு பிரித்தும் கொடுப்பான். எல்கானா அன்னாளை பென்னினாளை விட அதிகமாக நேசித்ததால் அவளுக்கு மட்டும் பென்னினாளுக்கு கொடுக்கும் பங்கினை காட்டிலும் 2 மடங்கு அதிகமாக கொடுப்பான். தேவன் அதை அறிந்தார். அன்னாளின் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லாத காரணத்தினால் சக்களத்தியான பென்னினாள் அன்னாளை மனம் துக்கப்படும்படியாக மிகவும் அவமானப்படுத்துவதும் வழக்கமாகவே இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்னாளுக்கு ஒவ்வொரு வருடமும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் பொழுதெல்லாம் இந்த சம்பவம் பென்னினாள் மூலமாக அன்னாளுக்கு செய்வது வழக்கமாக இருந்தது. அன்னாளோ அவமானமாகவும் வேதனையாகவும் அவள் சூழ்நிலையை நினைத்து சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
எல்கானா தன் சிநேகித்த மனைவியாகிய அன்னாளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 பிள்ளைகளை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான். அந்த வருடத்திற்கான பலிகளை செலுத்தி கர்த்தருடைய ஆலயத்தண்டையில் செய்த சமையலையும் குடும்பமாக சேர்ந்து குடும்பமாக உண்டு குடித்த பிறகு அன்னாள் எழுந்திருந்தாள் என்று சொல்லப்பட்டதால் அனைவரும் உண்ட மயக்கத்தோடு உறங்கியிருக்க வேண்டும். ஆனால் அன்னாளுக்கோ தூங்க முடியாமல் இருந்ததால்தான் எழுந்திருந்தாள். மட்டும் அல்லாமல் அன்னாள் ஆலயத்திற்குள் சென்று மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தாள். அது என்ன என்றால், சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய அடிமையாகிய உம்முடைய மகளின் அவமானங்களை கண்ணோக்கி பாரும். கண்ணோக்கி பார்ப்பது மட்டுமல்ல, மறவாமல் என் நிலைமையை நினைத்து எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை உமக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினாள். வேண்டுதலை உதடு அசைத்தவாறு வெகு நேரமாக வேண்டினாள். வேண்டுதல் சத்தம் வெளியில் கேட்கப்படாததினால் ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசலண்டையில் ஒரு நாற்காலியின் மீது உட்கார்ந்திருந்தான். வெகுநேரம் அன்னாள் விண்ணப்பம் செய்து கொண்டிருந்த போது ஏலி அன்னாளை பார்த்து, இவள் குடித்துவிட்டு போதையில் பிதற்றுகிறதாக நினைத்து ஏலி அன்னாளை பார்த்து, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதற்கு அன்னாள், நீங்கள் நினைக்கும் விதத்தில் அல்ல என் ஆண்டவனே, நான் மனம் நொந்து போன ஒரு மங்கை. நான் எனக்கு இருக்கும் மனவேதனையில் மனம் நொந்து போனவளாக நிலைமையில் இருக்கின்றேன். திராட்சை ரசத்தையோ மதுபானத்தையோ நான் குடிக்கவில்லை. நீங்கள் நினைக்கும் விதத்தில் நான் இல்லை. அதற்கு மாறாக கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதய வேதனைகளை ஊற்றிவிட்டேன் என்றாள். என்னை தெய்வ பக்தி இல்லாதவளாக நினைக்க வேண்டாம். ஏற்கனவே மிகுந்த மன வருத்தத்துடன் புலம்பி தேவனிடம் ஊற்றிவிட்டேன் என்றாள். அதற்கு ஆசாரியனான ஏலி, சமாதானத்துடன் போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அன்னாள் ஏலியிடம், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். ஆசாரியன் என்றால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாக வாழ்கிற தேவ மனுஷன். ஆசாரியன் மனுஷனுடைய விருப்ப வெறுப்புகளை அறிய வகை தேடுபவன் அல்ல.
ஆனால் தேவனின் சித்தம் செய்ய நினைக்கிறவன். ஆசாரியன் எப்படியோ தேவனுடைய ஊழியனும் அப்படியே இருக்க வேண்டும். அன்னாள் ஏலியின் வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் மனபாரம் கரைந்து அந்த இடம் விட்டு புறப்பட்டு போனாள். போஜனம் செய்தாள். அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. இதற்கு பெயர்தான் இயேசு சொன்ன கடுகு அளவு விசுவாசம் உள்ளவளாய் அன்று இரவு கர்த்தருடைய ஆலயத்தண்டையில் உறங்கி அதிகாலையில் தங்கள் குடும்பமாக எல்கானாவின் 2 மனைவிகள் பிள்ளைகளோடு தங்கள் வீட்டிற்கு போனார்கள். அன்னாளும் எல்கானாவும் குடும்ப உறவில் இசைந்திருந்தபோது கர்த்தர் அன்னாளின் சிறுமையை நினைத்து பிள்ளை பேருக்கு அருளினார். சில நாட்கள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். நாட்களும் மாதங்களும் உருண்டோடியது. எல்கானா தன் குடும்பத்தோடு கர்த்தருக்கு வருஷந்தோறும் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரும் அவனோடு சென்றார்கள். ஆனால் அன்னாள் அவனோடு போகவில்லை. ஏன் என்றால் அந்த சமயத்தில் பிள்ளையானது குழந்தையாகவே இருந்தது. அவன் பால் மறந்த பின்பு அவனை கர்த்தருடைய சன்னதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுதும் இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று அன்னாள் தன்னுடைய புருஷனிடத்தில் சொன்னாள். புருஷனும் அவள் விருப்பத்திற்கு உன் விருப்பப்படி செய் என்றான். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். அன்னாளும் மகன் தாய்ப்பால் குடிக்கிறதை மறக்க முடியும் காலம் வரை காத்திருந்து பின்பு அவன் தாய்ப்பால் குடிக்கிறதை மறந்த பிறகு 3 காளையையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவிலே இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது. அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். அப்பொழுது அன்னாள், என் ஆண்டவனே, இங்கே உம்மண்டையில் நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான்தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் என்றாள்.
ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றால் அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். சாமுவேல் புத்தகத்தின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் தொடர்ந்து கவனிக்கலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.